ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, அறுபது வயசுக்கு மேலே பலருக்கும் இரவில் தூக்கம் வராமல் போகுது. அப்படி இல்லைன்னா நன்றாக தூங்க முடியாமலும் இருக்கிறாங்க. இது உடல் மன ஆரோக்கியத்துக்கு பாதிப்பு தரும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு உடல் ரீதியான மாற்றங்கள், மருந்துகளின் பயன்பாடு, மனநல பிரச்சனைகள், மனசோர்வு, கவலை, வாழ்க்கை முறை மாற்றங்கள், உடல் உழைப்பின்மை மற்றும் பிற உடல்நிலை பிரச்சனைகள் தான் காரணம். வயது அதிகரிக்கும் போது இயற்கையாகவே தூக்க முறைகளில் மாற்றம் ஏற்படுது. இது தூக்கமின்மைக்கு வழிவகுக்குது. இப்படி தூக்கமின்மையால் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பத்து டிப்ஸ் சொல்கிறேன், மறக்காமல் கேட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், அறுபது வயசுக்கு மேலே ஏன் நமக்கு தூக்கமின்மை வருதுன்னு தெரியுமா? வயது கூடும்போது உடலில் மெலட்டோனின் அப்படிங்கிற தூக்க ஹார்மோன் குறையுது. அதனால் மூட்டு வலி, நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற உடல் பிரச்சனைகளும் தூக்கத்தை கெடுக்கும்னு சொல்கிறாங்க. மன அழுத்தம், கவலை, தனிமை போன்ற மனநிலையும் இதற்கு ஒரு காரணம். நம்ம பிபி, சுகருக்கு எடுத்துக்கிற ஒரு சில மருந்துகள் கூட நம்மளோட தூக்கத்தை பாதிக்கும்னு சொல்கிறாங்க. மனசோர்வு, பதற்றம் மற்றும் பிற மனநல பிரச்சனைகள் தூக்கமின்மைக்கு ஒரு பொதுவான காரணமாகும். இதய நோய், நீரிழிவு, நாள்பட்ட வலி மற்றும் சுவாச கோளாறுகள் போன்ற நோய்கள் தூக்கமின்மையை ஏற்படுத்தும். சில மருந்துகள் மற்றும் மூலிகைகள் தூக்கத்தை பாதிக்கலாம். உடல் உழைப்பின்மை, உடலியல் செயல்பாடு குறைவாக இருப்பது வயதானவர்களுக்கு தூக்கமின்மையை ஏற்படுத்தும் ஒரு காரணின்னு சொல்லலாம். சரியான தூக்க பழக்கங்களை கடைபிடிக்காதது தூக்கமின்மைக்கு வழிவகுக்கும். தூக்கத்தில் ஆழமான நிலைகளை தடுத்து தூக்கத்தை சீர்குலைக்கும். ஆல்கஹால் சாப்பிட்றத அறவே நிறுத்தணும். இப்படி தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்கள இன்சோமேனியா அப்படின்ற ஒரு மருத்துவ நிலையாக கருதப்படுறோம். மேலும் இது வயதானவர்களுக்கு மிகவும் பொதுவானது. இப்படி பல காரணங்களால் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படலாம். அதை எப்படி நம்மளால் சரி பண்ண முடியும்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல தூக்கம் பெறறதுக்கு ஒழுங்கான நேரத்தை நம்மளை பின்பற்றணும். தினமும் ஒரே நேரத்தில் தூங்கவும் எழவும் செய்யணும். நம்மளோட டெய்லி ரொட்டீனை மாற்றக்கூடாது. இரவு எட்டு மணிக்கு தூங்க போனால் காலையில் அஞ்சு மணிக்கு ஷார்ப்பாக எழுந்திருக்கணும். இது ஒரு நாள் கூட தவறாமல் செய்கிறது ரொம்பவே நல்ல பழக்கம்னு சொல்லலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகு காஃபின்னு தவிர்க்கணும். அதாவது காஃபி, டீ, கோலா, சாக்லேட் இது எல்லாத்தையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதன் காரணமாக கூட தூக்கமின்மை ஏற்படலாம். இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதன் மூலம் உங்களால் நல்ல தூக்கத்தை பெற முடியும். இரவு சாப்பிட்ற உணவு லேசாக இருக்கணும். அதிக எண்ணெய், காரம், இனிப்பு தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபதுலேருந்து முப்பது நிமிஷமாவது உடற்பயிற்சி செய்யணும். மாலை நேர நடைப்பயிற்சி செய்கிறது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க.
மாலை சூரிய ஒளி எடுத்துக்கொள்வது ரொம்பவே சிறந்தது. நம்மளோட உடலில் மெலட்டோனின் ஹார்மோன் சரியாக உற்பத்தி செய்ய இது உதவியாக இருக்கும். இதனால் தூக்கம் சரியாக நடக்கும். நம்ம தூங்க போகிற அறையை அமைதியாகவும் இருளாகவும் வச்சுக்கிறது நல்லது. டிவி, மொபைல், லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ராப்பராக தூங்க போகிறது ரொம்பவே நல்லது. தூங்குறதுக்கு முன்னாடி சூடான பால் குடித்தா இன்னும் டபுள் பெனிஃபிட். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து சாப்பிட்டா நம்ம மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். மாலை நேரத்தில் யோகா செய்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அதாவது பிராணாயாமா பழக்கமாக இருக்கும்போது தூக்கத்திற்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட மனசில் கவலைகளை வச்சுக்காதீங்க. சிறிய தியானம் அல்லது துதிகள் செஞ்சுட்டு படுக்கிறது அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மொபைல், டிவி பார்க்குறத தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நிறுத்திடுங்க. ப்ளூ லைட் மூளையை விழித்திருக்க வைக்கும். ஸோ நம்ம தூங்க போகிற அறையில் ஒரு சின்ன வெளிச்சம் கூட இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க படுக்கையில் கண்களை மூடி ஒன்றுலேருந்து நூறு முறை மெதுவாக எண்ணுங்க. இது நம்மளோட மூளையை அமைதியாக்கி தூக்கம் வர வைக்கும். இது வயதானவர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். தூக்கன்றது நம்ம உடலுக்கு ஒரு இயற்கையான மருந்துன்னு சொல்லலாம். அறுபது வயசுக்கு மேலே நல்ல தூக்கம் வந்தால் மனசு சுறுசுறுப்பாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வழிகள் உங்களுக்கு உதவினா இந்த வீடியோ உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்க உதவும். நான் இவ்வளோ நேரம் சொன்னது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற தாத்தா பாட்டிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.